இல்லை, துடுப்பு இல்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை.
இல்லை.
இந்த குத்திலி பை வாழ் மக்கள் இல்லாமல் நமக்கு இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
சொல்லி காசு.
குத்திலி பை மக்கள்னாலே சம மாசு. நடுவர் அவர்களே, நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
நீ முதல்ல பேசு.
உங்களை பத்தி நாலு வரியில கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன் சார்.
எங்க சொல்லுமா,
அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் இருந்து எப்படி கைதட்டு பறக்குதுன்னு பாருங்க.
எங்க சொல்லு பாப்போம்.
உண்மையிலேங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, சில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
சிக்கர் தண்டா, ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்கள் என்ன மண்டா?
மண்டா. நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்ட ஆயிட்ட குண்டா, நீ கறி பிடிச்ச டண்டா.
நடுவர்களே, என்னை கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு. நடுவர் அவர்களே, பா என்ன பேச்சு!
நான் அப்படி ஓரமா வச்சு கொஞ்சம்.
எதிரணியில இருந்து வந்து குடும்ப முன்னேற்றத்துக்கு காரணம் ஆண்களுடைய உழைப்பு தான் உழைப்பு தான் பேசுறாங்கல்ல. உண்மையிலே நடுவர் அவர்களே, இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் சார் இருட்டா இருக்கும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் பெண்கள் இல்லைன்னா ஒவ்வொரு ஆண்களுடைய வாழ்க்கையும் இருட்டா போயிரும்.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறோம்.
ஒரு பெண் பந்த கால் போட்டு வந்தாதான் சார் நீங்க எல்லாம் சொந்த கால்லயே நிக்க முடியும்.
அதனாலதான் மண்டபத்துல கல்யாணத்தை முடிக்கிறோம்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷன். எங்களை திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் குடும்பத்துக்கே புருஷன்.
ஆஹா.
உண்மையிலே சார், பெண் என்றால் அன்பு, பெண் என்றால் பண்பு, பெண் என்றால் ஒரு தெம்பு. அவங்கள நம்புங்க, வாழ்க்கையில உருப்பிடுவீங்க.
எப்படி இருக்கும் வாழ்க்கை?
அவங்கள நம்பும் பொழுது வாழ்க்கை எப்படி தெரியுமா மகிழ்ச்சியா இருக்கும். அப்படியே தென்றல் உறங்கிய போது திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும் சார்.
ஆஹா ஆஹா. தென்றல் உறங்கிய போதும், திங்கள் உறங்கிய போதும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
கொஞ்சம் கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே, பாம்பு குமரியே நீயும் வந்த போதிலே, வந்த போதிலே.
நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. நேசமாக பேசிடாமல் பாசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா.
அன்பை நினைத்தே ஆடும் அமுத நிலவை நாடும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா.
ஆகா நம் ஆசை நிறைவேறுமா, கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா.
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கொடியசைந்தாட பந்தலின்றி போதுமா.
ஆஹா ஆஹா.
உண்மையிலேங்க சார், பெண்கள் குடும்பத்துல இருந்தாதான் சார் வாழ்க்கையில மகிழ்ச்சி கிடைக்கும். உண்மையிலே ஆண்களுக்கும் பெண்களுக்குமே ஒரு வித்தியாசம் இருக்கு சார்.
என்ன இப்படி சொல்றீங்க?
ஆமா சார், ஆண்கள்னு சொல்லுங்க, உதடு ஒட்டுதா?
ஆண்கள் உதடு ஒட்டல,
குடும்பத்திலையும் ஒட்ட மாட்டாங்கக்கா. பெண்கள்னு சொல்லுங்க, உதடு ஒட்டுதா?
பெண்கள் உதடு ஒட்டுது.
ஒவ்வொரு குடும்பமும் ஒட்டிக்கிட்டு இருக்குன்னா பெண்கள் எங்கனால நடுவர் அவர்களே.
ஆண்கள் சொன்னா உதடு ஒட்டல, குடும்பத்திலையும் ஒட்ட மாட்டோம்.
எஸ்,
பெண்கள் சொல்லும் போது உதடு ஒட்டுது, குடும்பத்தையும் ஒட்டி இருக்கும்.
ஆமா சார்.
இப்ப நான் சொல்றதை நீ சொல்லு.
ஆ,
கொழுந்தியா, மரியாதையா சொல்லு.
கொழுந்தியா?
கொழுந்தியா உதடு ஒட்டுதா?
இல்லையே.
உதடு மட்டும்தான் ஒட்டாது, அவ்வளவுதான். பேசு.
உண்மையில சார் இவ்வளவு பேச்சு பேசுறீங்களே, உண்மையில இங்க பாருங்க, எங்க பெண்கள்லாம் எவ்வளவு அழகா மகாலட்சுமி மாதிரி இருக்காங்கன்னு. அப்படியே எங்க பெண்கள் பக்கம் நீங்க ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, அப்படியே பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தன மணக்கும், சவ்வாது மணக்கும், புருஷ மேல உள்ள பாசம் மணக்கும். அப்படியே ஆண்கள் பக்கம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, பீடி நாரும், பிராந்தி நாரும், பான்புராக்கு நாரும், பல நாள் பல்லு தேக்கமா பல்லு கூட நாரும். நாத்த பிடிச்ச குரூப் நீங்க.
பெண்கள் பக்கம் போனா பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தனம் மணக்கும், சவ்வாது மணக்கும்.
எஸ்,
இவ்வளவு மணக்கிறதுக்கு காரணம் என் ஆம்பளை வேர்வை சிந்த உழைக்கிறதுனால மணக்குது. இல்லைன்னா நாரி போயிருந்தேன். பெண்கள் பக்கம் போனா இது மணக்குது, ஆண்கள் பக்கம் போனா பிராந்தி நாரும், சிகரெட்டு நாரும்.
ஆமா சார். எஸ்,
அப்படி சொல்லக்கூடாது. பீடி வாசனை வரும், சிகரெட்டு ஸ்மெல் வரும், பிராந்தி மணக்கும்.
வாசனை ஸ்மெல்லு வருது, மணக்குதா?
இருநூத்தி ஐம்பது ஓவா போட்டு குடிச்சிருக்கும். நாரும்லாம் சொல்லக்கூடாது. இப்ப நாட்டில் என்ன சொல்றாங்க?
என்ன?
குடிகாரன்னு சொல்லக்கூடாது, மது பிரியர்கள்,
மதுப்பிரி
சக்கரை வியாதி வந்தவன் இனியவன், சோம்பேறிய பொருள் விரும்பாதவன், பொருள் விரும்புறவன், பொம்பளை பொறிக்க லேடிஸ் விரும்பி, நல்லவன், ரொம்ப நல்லவன், தத்தக்க.
திருடன Manjunathan அபு சார, எங்க கௌதமி சார். உண்மையிலே சார் நிலையான அன்புக்கு பிரிவில்லை சார். சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை. உண்மையான குடும்ப உறவுகளுக்கு ஒரு பெண் வரக்கூடிய வாழ்க்கை எப்படி தெரியுமாங்க சார் இருக்கும்?
எப்படி இருக்கும்?
பூ மாலையில் ஒரு மல்லிகையா இருக்கும் சார்.
ஆஹா ஆஹா.
பூமாலையில் பூமல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது.
மாலையில் ஊர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
பூமாலையில் உந்தன் வீடு தேடி உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. இன்னும் வேண்டுமா என்றது. இன்னும் வேண்டுமா
வேண்டுமா என்றது. அருமையான குரல் வளம். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். இந்த முருகன் அருளால நீங்க நூறு வயசுக்கு மேல வாழணும்னு எங்கள் சார்பா வாழ்த்துறோம்.
நன்றிங்க சார், நன்றிங்க சார்.
நீ எத்தனை வயசு வரை வாழணுங்கிறத உங்க ஒப்பட்ட போய் கேளு. நான் இருக்கும் வரை நீ வாழ்வாய். நீ என்னையோட வராத, என்னை விட லேட்டா ஆளுகளை எல்லாம் கூட்டிகிட்டு வா, அவரை கூட்டிட்டு வா. நீ நீ என்னோடய வந்துரு, அங்கே ஆள் தேவைப்படுது, இவனோட வராத, கீபோர்டு போச்சிருவேன்.
உண்மையிலாங்க சார், எங்க பெண்கள்லாம் அழகா இருக்காங்க பாத்தீங்களா? ஏன் தெரியுமா எங்க பெண்கள் நாங்கெல்லாம் அழகா இருக்கோம்?
ஏன் அழகா இருக்கிய?
உண்மையிலே நாங்கெல்லாம் பெண்கள்லாம் நாங்கெல்லாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்குவோம் சார்.
ஓஹோ,
ஏன் தெரியுமா பெண்கள் நாங்கெல்லாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம்? கட்டுன புருஷன் தான் எங்களுக்கு மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டுமேனு தான் சார்.
ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல?
ஏன்
கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதும் மேட்சா இல்ல, நாங்க பாட்டில் போயிட்டே இருப்போம்.
உண்மையிலே பெண்கள் பொறுப்பு இல்ல பொறுப்பு இல்ல அப்படின்னு ரெண்டு பேரும் என்ன பேச்சு பேசுனாங்க. உண்மையிலே சார் இவங்க ரெண்டு பேரும் வீட்டுல மனைவியை பார்த்து ஒரு நாளைக்கு இவங்க ரெண்டு பேரும் எத்தனை டீ போட்டு கூப்பிடுறாங்க காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும்.
எத்தனை டீ?
ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடி எத்தனை டீ போடுறாங்க. என்னைக்காவது மனைவிமார்கள் பெண்கள் நாங்கள் தான் காப்பி
ஏன்டா லேடிஸ் மேல தள்ளி விட பாக்குறீங்க? நீ வேற தள்ளி விட்டீங்க. யாரா பைசல் யாரா கட்டுறது? அங்கிட்டு தள்ளி விட வேண்டியாடா.
அப்படி சொல்றோமா சார்?
சாரி மேடம், நான் உங்களை தொடல, இந்த புள்ள தான் வந்தேன். அதுக்கு மேல அந்த மாதிரி என்ன உள்ளாத ஆளுனா
சார் அப்படி சொல்றோமா
அதான் சொன்னதுனால விழுந்துக்கிட்டு கிடக்குறாங்க. நீ
சார்? நம்பிக்கை இல்லாத இடத்துல அன்பு இருக்காது சார். அன்பு இல்லாத இடத்துல சந்தோஷம் இருக்காது.
வர்றா
சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது சார். அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஒரு பெண் எப்படி தருமா சார் கொடுப்பா?
எப்படி கொடுப்பா?
பால் வண்ணம் பருவங்கண்டு மாதிரி கொடுப்பா சார்.
ஆஹா ஆஹா.
பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். கண்ணம் மின்னும் மங்கை வண்ணம் முத்தன் பின்னும் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா? கண்ணம் மின்னும் மங்கை வண்ணம் முத்தன் பின்னும் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா?
கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனிதம், கார் வண்ண கூந்தல் தொட்டு தேர் வண்ண மேனிதம், பூ வண்ண பாடம் சொல்ல எண்ணம் இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
ஆஹா ஆஹா ஆஹா, அற்புதமா, சூப்பர்.
உண்மையிலேங்க சார், ஒவ்வொரு குடும்பத்திலையும் மகிழ்ச்சி வந்து பெண்களால தானே சார் குடும்ப முன்னேற்றமே கிடைக்குது. உண்மையில பாருங்க, நீங்க தனியா டூ வீலர்ல போங்க, காவல்துறை அன்பர் வழிமறிச்சு நிப்பாட்டுவாங்க.
கண்டிப்பா
நிப்பாட்டு, ஆர்சி புக் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, ஹெல்மெட் இருக்கா, மாஸ்க் இருக்கான்னு இப்படி ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க. அப்படி என்ன மாதிரி அழகான
மரியாதை அழகான இல்ல அகலமான.
என்ன மாதிரி அழகான சார்,
சரி சொல்லிக்க.
என்ன மாதிரி மனைவிய பைக்ல ஏத்திட்டு போகும்போது எந்த ஒரு காவல்துறை அன்பரும் வழிமறிச்சு நிறுத்த மாட்டாங்க.
ஏன்
அப்ப ஒரு கணவனுக்கு பாதுகாப்பே மனைவி நாங்க தானே சார்.
உண்மைம்மா, நேத்து நான் பைக்கில் போனோம்மா. யோ, நீ என்ன சைஸு? என் பொண்டாட்டி உன்னை விட டபுள் சைஸ் இருப்பா. நேற்று பைக்கில் ஏற்றிக்கிட்டு போகிறேன், பசு மேம்பாலத்தில் ஏறுது, என் பைக் அதுக்கு பின்னாடியே போய் மேம்பாலத்தில் ஏறுது.
சரி.
உரு உரு உருன்னு ஏற மாட்டேங்குது. ஏற்ற மாதிரி வந்தவன் நிப்பாட்டி கேட்குறான், சார் இவ்வளோ லோடு ஏற்றிக்கிட்டு எங்கே கிளப்பிட்டீங்க அப்படின்னா. எங்கோட்டு லோடு தாயா ஏற்ற முடியாமல் ஏற்றிக்கிட்டு தர்றேன் அப்படின்னு. வண்டியை மாத்துற ஐடியா இல்லை, வேற ஐடியா வச்சிருக்கேன். டாரஸ் வண்டி ஏற்றலாம்னு இருக்கேன்.
ஆனா உண்மையிலங்க சார், எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாது. மனுஷன் காலையில ஏழு மணிக்கெல்லாம் தூங்கி தானே எந்திரிச்சிருவார் சார்.
அப்பதான் தெரியும் போல இருக்கு.
எந்திரிச்சு என் முகத்துலதான் சார் முழிக்கணும்னு ஆசைப்படும்.
அந்த ஆள் கிறகந்தேன்,
அப்படி ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி என்னத்தான் சார் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னிக்குட்டிய தங்க குட்டிங்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
கண்ணு தெரியாதவன் நொன்னத்தான். அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கு.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்ல சார்.
நீ கேரே பின்றதில்லை. எங்க கூந்தல் தூக்கி முன்னாடி போட்டு பார்ப்போம்.
ஏன் சார் இதுக்கு என்ன சார் குறைச்சல்?
அங்க என்ன இருக்கு குறைச்சிருக்கு? கூந்தலை பார்த்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்ட பிரச்சனை மாதிரி இருக்கு.
உண்மையிலே தங்க குட்டினோன்னா அப்படியே ஜிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்னு, யாத்தான் டெய்லி காலையில ஏழு மணிக்கு ஏன் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமான்னு கேட்டேன். அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார் சார்.
என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னை உத்து பாப்பே இருட்டாயிருக்கு, நான் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க பாரு சார்.
இதுக்கு பேர் தான் விடியா மூஞ்சிங்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை விடிகிறது ஒரு மனைவி என்னால, ஒரு பெண் என்னால விடியுது சார்.
மைக் டெஸ்டிங்.
உண்மையிலே குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருது சார்.
சரி,
அதை தான் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டையை சமாதானப்படுத்தும்.
எப்படி
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டால் கையிலடா கண்ணா, வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, இந்த கூட்ட வேறு கலைகள் வேறு ஏதடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டால் கையிலடா கண்ணா, வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, நேற்று வரை நடந்ததெல்லாம் போகட்டும் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழச் சொல் கண்ணா, இன்று முதல் என்னிடத்தில் வாழச் சொல் கண்ணா. அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா.
வளர்ந்த கல்லை மறந்து விட்டால் கையிலடா கண்ணா, வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நீ உட்காரடா கண்ணா.
உண்மையிலேங்க சார், ஒரு குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு காரணம் உண்மையிலுமே ஆண்களுடைய உழைப்பை காட்டிலும் பெண்களுடைய பொறுப்பே பெண்களுடைய பொறுப்பே என்று சொல்லி பொண்டாட்டி வாழ்க்கையின் வழிகாட்டி, குடும்பத்தின் கைகாட்டி, உன் பிள்ளைக்கு பால் ஊட்டி பின் சோறூட்டி நீ சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி, அதனால் அவள் பொண்டாட்டி, அந்த பெண் வரக்கூடிய வாழ்க்கை தான் குடும்பத்தின் பொறுப்பான வாழ்க்கை என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, அருமையான பாட்டு. உண்மையில இப்ப நான் தீர்ப்பு சொல்லணும். நான் தீர்ப்பு முடிந்தவுடன் மிகப்பெரிய ஒரு உச்ச சுதியில பாடக்கூடிய ஒரு முருகன் பாடலை மஞ்சுநாதன் பாட இருக்கிறார்.
அவர் சிங்கானத்தோடு பாடக்கூடியவர். அதை நீங்கள் நிறைவாக கேட்டுவிட்டு செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த பாடலைத்தான் இப்பொழுது யூடியூப்பில் தேடிக்கொண்டிருக்கிறார். குடும்பத்தின் மன மகிழ்ச்சி, மன நிறைவு பெறுவதற்கு காரணம் ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா? இவங்க என்ன சொல்றாங்க? ஆண்கள் உழைக்கிறோம், பெண்கள்கிட்ட பொறுப்பு இல்லையே, பெண்களிடம் என்ன பொறுப்பு இருக்கிறது? அவங்க கேட்கிற கேள்வி நியாயமா தெரியுது. உண்மையிலே ஒரு ஆணின் உழைப்பு எப்படிப்பட்ட உழைப்பு என்பதை இதே மேடையிலே இந்த பகுதியிலே பார்க்கலாம். ஒரு ஆண் மகன் எங்கள் இன்னைக்கு நாங்க பட்டிமன்றத்துக்கு வரும்போது இந்த கிராமத்திலேருந்து ஒரு அஞ்சு பேர் வந்து தான் எங்களை அழைச்சிக்கிட்டு வந்தாங்க. இங்க வந்தா அங்க அன்னதானத்துல அந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அனைத்து வேலைகளையும் ஆண்மகன்கள் பார்த்து கொண்டிருக்கிறார். இப்ப இத்தனை பேர் உட்கார்ந்திருக்க இந்த சேரை எடுத்து போட்டது ஆண்கள். இவ்வளவு தூரம் உழைக்க இன்னைக்கு வந்து மிஞ்சி போனா அவங்க சொன்னாங்க, அங்க அன்னதானத்துக்கு பெண்கள் தான் பரிமாறினாங்க. ஆனா அந்த கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு எத்தனை மாசமா இந்த ஆண்மகன்கள் தன் வேலையை விட்டுவிட்டு, தான் சொந்த வேலைகளையெல்லாம் விட்டுவிட்டு இந்த ஆலயத்திற்காக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். வீட்டில் எவ்வளவோ திட்டு கிடைக்கும், அதையெல்லாம் தாண்டி இந்த முருகப்பெருமானுக்காக அதை செயலை செய்து கொண்டிருக்கிறார். உண்மையிலே ஆண்மகனுடைய உழைப்பு எப்படிப்பட்டது? ஒண்ணுமில்லை நண்பர்களே, ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி நம்ம திருப்பூர் பக்கத்துல தாராபுரத்துக்கிட்டே தான், அங்கதான் ஒரு ஸ்கூல் வேன் டிரைவரு, முடிச்சிடறேன் முடிச்சிடறேன் அவ்வளவுதான், அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடுறேன், அப்புறமா நீங்க பேசிக்கிட்டு இருங்க. திருப்பூர் பக்கத்துல தாராபுரத்துக்கிட்டே ஒரு van driver, school van driver முப்பத்தி ரெண்டு பச்சிளம் குழந்தைகளை ஏத்திக்கிட்டு காலையில ஸ்கூல் பிள்ளைகளை ஏத்திட்டு வேன் ஓட்டிக்கிட்டு போறார். நடு ரோட்ல கடுமையான டிராபிக்ல மனிதனுக்கு நெஞ்சு வலி வந்துருது அந்த டிரைவருக்கு. பின்னாடி திரும்பி பார்க்கிறார், பச்சிளம் குழந்தைகள் முப்பத்தி ரெண்டு பிள்ளைகள், தன் வாழவே வாழ்க்கையை தொடங்காத பிள்ளைகள், பல கனவுகளோடு வீட்டை விட்டு கிளம்பி வந்த பிள்ளைகள், வாழ்க்கையினா என்ன என்று அறியாத பிள்ளைகள், முப்பத்தி ரெண்டு பிள்ளைகள் அந்த வண்டியிலே பயணிக்கிறார்கள். பின்னாடி திரும்பி பார்க்கிறார், இவருக்கு நெஞ்சு வலி, கடுமையான வலி. தன் வலியை பொறுத்து கொண்டு இந்த முப்பத்தி ரெண்டு பிள்ளைகளும் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக பதினைந்து நிமிடம் அந்த டிராபிக்லேயே வண்டி ஓட்டி ஒரு இடம் பார்த்து ஓரம் கட்டிட்டு அப்படியே ஸ்டேரிங்கில் சாயிறாரு. போய் தட்டி பார்க்குறாங்க, தன் உயிர் போய் விடுகிறது. ஒரு ஆண்மகன் முப்பத்தி ரெண்டு பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உழைப்பால் தன் உயிரை துறந்திருக்கிறார். அவனுடைய உழைப்பை இந்த சமூகம் என்ன செய்ய போகிறது? உண்மையிலே நண்பர்களே, நான் இன்று இந்த மேடையிலே வேர்வை சிந்தாமல் அமர்ந்திருக்கிறேன் என்று சொன்னால், இந்த மேடையிலே நான் வேர்வை சிந்தாமல் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிறேன் என்று சொன்னால், ஒரு காலத்தில் என் அப்பன் சிந்திய வேர்வையால் இன்னைக்கு வேர்வை சிந்தாமல் நான் உட்கார்ந்திருக்கேன். எங்க அப்பாவுடைய உழைப்பு என்னை இன்னைக்கு வாழ வைத்திருக்கிறேன். நாங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊர்ல தினமும் பட்டிமன்றம். இப்ப நாளைக்கு கோயில்பட்டியில பட்டிமன்றம். இப்ப முடிச்சோன்னா விடிய காலம் ஒரு அஞ்சு மணிக்கு மதுரையில் போய் இறங்கணும்னு வைங்களேன், பத்து ஆட்டோக்கார் வருவாங்க. சார் எங்கே போகணும், எங்கே போகணும், எங்கே போகணும்? நான் கேட்டேன், சார் நான் பகல்லையும் ஆட்டோ ஓட்டுறீங்க, இரவுல தூங்கலாம்ல, எங்க பகல்லையும் இப்படி ஆட்டோ ஓட்டி இரவுலையும் ஆட்டோ ஓட்டுறீங்கன்னு. அந்த ஆட்டோக்கார் சொன்னாரு, சார் நாங்கள் பகல்ல ஆட்டோ ஓட்டுறது என் குடும்பம் சாப்பிட்றதுக்காக சார், ஆனால் இரவு நேரத்தில் நாங்கள் கண் விழித்து ஆட்டோ ஓட்டுவது என் பிள்ளைகள் படிப்பதற்காக என்று ஒரு ஆண்மகன் உழைத்துக் கொண்டிருக்கிறார். இப்ப ஒன்றும் இல்லை, ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி திருச்சியில ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பிளைட்ல நூத்தி தொண்ணூத்தி ஆறு பயணிகளை ஏற்றிக்கொண்டு அந்த விமானம் ஓடுதளத்திலிருந்து மேலே எழும்புகிறது. மேலே எழும்பி பறக்க